ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தனியார் ஆஃபீஸில் தன்னோட 18வது வயசில் ஷார்ட் ஹேண்ட், டைப்ரைட்டிங், SSLC சர்டிஃபிகேட்ஸோட வேலைக்கு போய் 58வது வயசில் ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்கார்ந்தார் ஒரு பக்தர். அவர் வகித்த பதவி அவருக்கு ஏகப்பட்ட பணம், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்துருந்தாலும் அவரோட உள் மனசு மட்டும் எப்பவுமே சூன்யமாகவே இருந்தது. வேலை வேலைன்னு உயிரை கொடுத்து உத்தியோகம் பார்த்ததில் நான் யாருன்னு அரை நிமிஷம் கூட சிந்திக்காமல் விட்டுட்டார். அதோட பலன் ரிட்டையர் ஆனதும் அத்தனை நாள் மாங்கு மாங்குன்னு எந்த கம்பெனிக்காக உழைச்சாரோ அந்த ரொட்டீன் நண்பர்கள் எல்லாருமே ஒரு பிரிவு உபச்சார பார்ட்டியோட அவரை விட்டு தள்ளி போயிட்டா. பெத்த பிள்ளையும் மாட்டு பொண்ணும் கல்கத்தாவில் இருந்தா அங்கேயெல்லாம் போனால் போய் இறங்கின அன்னைக்கு கிடைக்கிற மரியாதையும் உபச்சாரமும் 4 நாளைக்கு மேலே நீடிச்சா அது அவர் செஞ்ச பாக்கியம். பிள்ளைக்கு நல்ல உத்தியோகம், ரொம்ப நல்லவன். மருமகளுக்கு பிறந்த வீட்டார் மேலே அபரிவிதமான கரிசனம். அந்த கரிசனம் பிறந்த வீட்டுக்கு மட்டும்தான், புகுந்த வீட்டாருக்கு முக்கியத்துவம் கிடையாது. இப்படி இருக்கிற வீட்டில் தான் போய் ரொம்ப நாள் தங்கினா இப்போ இருக்கிற பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் போயிடுமோன்னு தயங்கினார். அப்படின்னா தன்னோட பிற்கால வாழ்க்கை என்ன பண்ணுறது, எங்கே போகிறதுன்னு மனசில் ஒரே குழப்பம். நமக்கு யார் வழி காட்டுவா? அநாத பந்து அப்படின்னு பெரியவாளோட திருவடியில் வந்து விழுந்தார். எதுவுமே பேசாமல் நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ஓரமாக நின்னார். பெரியவா அவரை பார்த்தார். உடனே பக்கத்தில் வந்து ரொம்ப பவ்யமாக, பெரியவா அனுகிரகத்தில் அநேகமாக எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் தரிசனம் முடிச்சிட்டோம். போன வாரம் தலைக்காவேரி போயிட்டு அப்படியே காவிரி பூம்பட்டினம் போயிட்டு வந்தோம். காவேரி உற்பத்தி ஸ்தானத்துலேயும் சங்கமத்திலையும் ரொம்ப குறுகலாக தானே இருக்கு. ஆமாம் பெரியவா. காவேரி ரொம்ப அகலமாக இருக்கிற மத்தியஸ்தானத்துக்கு என்ன பேர்? அகண்ட காவேரி. அது எங்கே இருக்குது? திருச்சி பக்கத்தில். அந்த பிரதேசத்துக்கு என்ன பேர்? பக்தர் முழிச்சார். மழைநாடுன்னு கேள்விப்பட்டிருக்கியா? எங்கள் தாத்தா சொல்லுவார், காவேரி தீரம் தான் மழைநாடு. ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறவாள்லாம் இருந்த நாடு. உன்னோட தாத்தா இருந்த இடம். பக்தருக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியல. ஒன்றும் புரியாமல் நெளிஞ்சார். ஆஹா, அடுத்து பெரியவா இவர் எதுவும் சொல்லாமையே இவரோட குழப்பத்தை தீர்த்து வச்சார். திருச்சியில் ஜாக வச்சுக்கோ, தினமும் ஒரு கோவிலுக்கு போ. உச்சி பிள்ளையார், மாத்ருபூதேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி, ஜம்புலிங்கம், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், வயலூர் முருகன், குணசீலம், ஸ்ரீனிவாச பெருமாள், இப்படியா தரிசனம் பண்ணிட்டேரு.
தெய்வம் பேசுமா அப்படின்னு சந்தேகம் கேட்குறவாளுக்கு இதோ தெய்வம் பேசுறது அப்படின்னு உண்மையான மகான்கள் முன்னால் கொண்டு போய் நிறுத்திடலாம். உண்மையாகவே தெய்வம் மகான்கள் ரூபத்தில் பேசும். கண்களில் நன்றி கண்ணீரோட நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா சொன்ன மாதிரி திருச்சியில் ஜாக பார்க்க போனார். மலைக்கோட்டை தெருவில் அம்சமான வீடு கிடைச்சிது. பெரியவா சொன்ன மாதிரி தன்னோட வாழ்க்கை முறையை அமைச்சின்றதுனால கட்டாயம் அவருக்கு வீடு பேரும் கிடைக்கும். மகாபெரிவா அருள்வாக்கு. எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுந்துண்டோ அழுதுண்டோ இல்லாமல் ஆஹா அப்படின்னு எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். நாம் ஒரு இடத்துக்கு போனால் அங்கே இருக்கிறவா குத்தம் கண்டுபிடிக்க வந்துட்டாயா அப்படின்னு முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நாம் எங்கே போனாலும் அங்கே சுற்றி இருக்கிற வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கணும். தனக்குன்னு எதுவுமே இல்லைன்னா மனசோட அழுக்குகள் போய் அது கண்ணாடி மாதிரி சுத்தமாக இருக்கும். அப்போ ஆனந்தமாக இருக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.